சீனாவில் ஆடுகள் வட்டமாக சுற்றி சுற்றி நடக்கின்றன. ஒரு நாள் இரண்டு நாள் இல்லை, மொத்தம் பன்னிரண்டு நாட்களாக இவ்வாறு தூக்கம் இல்லாமல் நடக்கின்றன. இந்த வீடியோ மிகவும் விசித்திரமாக உள்ளது. வாங்க வீடியோக்குள் போகலாம். Welcome to. அமானுஷ நிகழ்வு என்றால் அது பார்க்க விசித்திரமாகவும் பயமாகவும் இருக்கும். இது மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் விலங்குகளுக்கும் பொருந்தும். வடக்கு சீனாவில் மங்கோலிய பகுதியில் நூறுக்கும் மேற்பட்ட ஆடுகள் ஒன்றன் பின் ஒன்றாக ஒரே வட்டத்தில் தொடர்ந்து பனிரெண்டு நாட்களாக நடக்கின்றன. இந்த வீடியோ அங்கு பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. சரியான அளவு வட்டத்தில் அந்த ஆடுகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றன. இந்த ஆடுகள் ஏன் இவ்வாறு இப்படி நடந்து கொள்கின்றன, இதற்கான காரணம் என்ன என்பதற்கு பதில் எதுவும் இதுவரை தெரியவில்லை. இங்கு மொத்தமாக முப்பத்தி நான்கு ஆட்டு தொழுவங்கள் உள்ளன. இவற்றில் பதிமூன்றாவது தொழுவத்தில் மட்டுமே இந்த அமானுஷ நிகழ்வு நடக்கிறது. பதிமூன்று என்பது பேய்களுக்கு பிடித்தமான எண் என்றும் இதன் காரணமாக இந்த பதிமூன்றாவது தொழுவத்தில் மட்டும் இவ்வாறு அமானுஷ நிகழ்வு நடப்பதாக இணையவாசிகள் பலர் கருத்துக்களை தெரிவிக்கின்றனர். சிலர் இவ்வாறு இந்த ஆடுகள் நடந்து கொள்வதற்கு சர்க்கிளின் டயாசிஸ் என்ற ஒரு வியாதி காரணம் என்றும், அந்த வியாதி வந்தால் இவ்வாறு வட்டமான பாதையில் ஆடுகள் நடக்கும் என்றும் கூறியுள்ளனர். இந்த வியாதி மன அழுத்தம் நிறைந்த மிருகங்களுக்கு ஏற்படும் என்றும், அவ்வாறு ஏற்பட்டால் அவை எப்போதும் ஏதாவது ஒரு மூலைக்கு செல்லும், பொருட்கள் மீது சாயும், இவ்வாறு வட்டமான பாதையில் சுற்றும் என்று கூறப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல சுவாரஸ்யமான வீடியோ காண்பதற்கு G Talk Tamil ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.